ஒரு எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரகடத்தில் அமைந்துள்ள நெட்வொர்க் பேனல் போர்டு தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் வேலை செய்ய அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான இன்டர்வியூ இல்லை, டைரக்ட் ஜாயினிங் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்க்கும்போது ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். கம்பல்சரியாக சண்டே உங்களுக்கு விடுமுறையாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு ரூபாய் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் உண்டு அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற சலுகைகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. காலை ஏழு மணிலேருந்து மதியம் மூணு மணி வரைக்கும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்டாக இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கு செகண்ட் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணிலேருந்து காலை ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கான நைட் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் மட்டும்தான் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா Aadhaar card, T C and mark sheet, bank passbook, passport size photos கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, உங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரகடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்தோட பெயர் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோ, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவலாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்காக யார் இடத்துலையும் நீங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.